பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நாம் ஞாயிறு ஆராதனைக்கு வந்திருக்கிறோம். கர்த்தரை நாம் ஆராதிக்கலாம். இப்பொழுது நான் பாடும் பாடல் தேவனுடைய பாடல், என் கணவருக்கு தேவன் கொடுத்த பாடல். இப்பொழுது நாம் இணைந்து இசைந்து கர்த்தரை துதிப்போம். வல்லமையுள்ளவரே, கிருபையுள்ளவரே, உம் அன்பினால் என்னை நடத்தி செல்லும் ஐயா. வல்லமையுள்ளவரே, கிருபையுள்ளவரே, உம் அன்பினால் என்னை நடத்தி செல்லும் ஐயா. உன் கிருபையினால் என்னை அபிஷேகித்தீரே, உம் அன்பினால் என்னை தேற்றி நடத்தினீ. உன் கிருபையால் என்னை அபிஷேகித்தீரே, உம் அன்பினால் என்னை தேற்றி நடத்தினீ. வல்லமையுள்ளவரே, கிருபையுள்ளவரே, உம் அன்பினால் என்னை நடத்தி செல்லும் ஐயா. வல்லமையுள்ளவரே, கிருபையுள்ளவரே, உம் அன்பினால் என்னை நடத்தி செல்லும் ஐயா. அபிஷேகம் தந்த தேவனே, என்னை ஆட்கொண்டு நடத்தி செல்லும் ஐயா. அபிஷேகம் தந்த தேவனே, என்னை ஆட்கொண்டு நடத்தி செல்லும் ஐயா. சிலுவை சுமந்த என் நேசரே, சிலுவை பாடை எனக்காய் ஏற்றீரே. சிலுவை சுமந்த என் நேசரே, சிலுவை பாடை எனக்காய் ஏற்றீரே. வல்லமையுள்ளவரே, கிருபையுள்ளவரே, உம் அன்பினால் என்னை நடத்தி செல்லும் ஐயா. வல்லமையுள்ளவரே, கிருபையுள்ளவரே, உம் அன்பினால் என்னை நடத்தி செல்லும் ஐயா. எங்க பாவத்தையும் மன்னித்தீரையா, உங்க அபிஷேகத்தால் நிரப்பி நடத்தினீ. எங்க பாவத்தையும் மன்னித்தீரையா, உங்க அபிஷேகத்தால் நிரப்பி நடத்தினீ. எங்களுக்காக மரித்துயிர்த்தீரே, உங்க அபிஷேகத்தால் நிரப்பி நடத்தினீ. எங்களுக்காக மரித்துயிர்த்தீரே, உங்க அபிஷேகத்தால் என்னை நிரப்பினீ. வல்லமையுள்ளவரே, கிருபையுள்ளவரே, உம் அன்பினால் என்னை நடத்தி செல்லும் ஐயா. வல்லமையுள்ளவரே, கிருபையுள்ளவரே, உம் அன்பினால் எங்களை நடத்தி செல்லும் ஐயா. யோசேப்பை ஆசீர்வதித்தீரே, எங்களையும் ஆசீர்வதியுமே. யோசேப்பை ஆசீர்வதித்தீரே, எங்களையும் ஆசீர்வதியுமே. யோர்தானை கடக்கச் செய்தீரே, உம் அற்புதம் செய்த நண்பரே. யோர்தானின் கடலை பிளந்தீரே, அற்புதங்கள் செய்த அன்பரே. வல்லமையுள்ளவரே, கிருபையுள்ளவரே, உம் அன்பினால் எங்களை நடத்தி செல்லும் ஐயா. வல்லமையுள்ளவரே, கிருபையுள்ளவரே, உம் அன்பினால் எங்களை நடத்தி செல்லும் ஐயா. கானா ஊர் கல்யாணத்திலே ஓர் அற்புதம் செய்து முடித்தீரே. கானா ஊர் கல்யாண வீட்டில் ஓர் அற்புதம் செய்து முடித்தீரே. கானா ஊர் கல்யாண வீட்டில் உம் முதல் அற்புதம் செய்த தேவனே. கானா ஊர் கல்யாண வீட்டில் உம் முதல் அற்புதம் செய்த தேவனே, முதல் அற்புதம் செய்த தேவனே, வல்லமையுள்ளவரே, கிருபையுள்ளவரே, உம் அன்பினால் என்னை நடத்தி செல்லுமையா. வல்லமையுள்ளவரே, கிருபையுள்ளவரே, உம் அன்பினால் எங்களை நடத்தி செல்லுமையா. உம் கிருபையால் என்னை அபிஷேகித்தீரே, உம் அன்பினால் என்னை தேற்றி நடத்தினீர். உம் கிருபையால் என்னை அபிஷேகித்தீரே, உம் அன்பினால் என்னை தேற்றி நடத்தினீர். வல்லமையுள்ளவரே, கிருபையுள்ளவரே, உம் அன்பினால் என்னை நடத்தி செல்லுமையா. வல்லமையுள்ளவரே, கிருபையுள்ளவரே, உம் அன்பினால் என்னை நடத்தி செல்லுமையா. வல்லமையுள்ளவரே, கிருபையுள்ளவரே, உம் அன்பினால் எங்களை நடத்தி செல்லுமையா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.